நான்வெஜ்லாம் சாப்பிட்டு வளர்ந்து வந்திருப்போம். அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரோட்ரமாக விற்றுட்டு போவாங்க மீன் வாங்கி. அந்த மாதிரி தான் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. நானும் அப்படி தான். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லொக்கேஷன் அமெரிக்காவில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் இருக்காது. அது என்னன்னே எனக்கு ஒரு கால்குலேஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். என்னோட யார் பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு கூட ரொம்ப தெரியாது. அந்த மாதிரி தான் அமெரிக்கா வந்த புதுசில் எனக்கு இருந்தது. கீ எப்படி வெளியே வந்துருச்சுன்னு பாருங்களேங்க. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் கேட்ட கேள்விக்கு தாங்க இந்த வீடியோவில் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். அமெரிக்கா வந்த புதுசில் நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதாவது என்னென்னா, நான்வெஜ், அதாவது நம்ம இந்தியாவில் வந்து நல்லா நான்வெஜ்லாம் சாப்பிட்டு வளர்ந்து வந்திருப்போம். அமெரிக்கா வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்காது. அது என்னன்னே எனக்கு ஒரு கால்குலேஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மைண்ட் இருந்தது. நமக்கு தான் சமைக்க தெரியலையா, இல்லை வந்துட்டு டேஸ்ட் சரியாக நம்மளோட நாக்கில் தான் ஒட்டலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்லாம் தாண்டி நம்ம ஊர்லலாம் ஆட்டுக்கறி கடைக்கெலாம் போனோன்னா ஆடை வந்து அப்படியே வெட்டி ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. நானும் அப்படி தான். மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரோட்ரமாக விற்றுட்டு போவாங்க. மீன் வாங்கி நம்ம குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ரோசன் தாங்க. அமெரிக்காவில் மீன் வாங்குறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து எங்கள் மிஷிகனில் ஹெச்மார்ட் அப்படிங்கிற ஒரு கடைங்க. இங்கே தான் நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட்டு ஒரு 3 to 4 இயர்ஸாக மீன் வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு கொஷினை வந்து நான் உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்கணும்னு நினச்சேங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்னோடய வீடியோவை நீங்கள் எந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் உங்களோட நேமு உங்கள் லொக்கேஷனை வந்து என்னோடய கமெண்ட் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, ஹச்மார்ட்டில் நான் மீன் வாங்குவேன். என்ன டைப் ஆஃப் மீன் வந்து வறுக்கிறதுக்கும் மீன் குழம்புக்கும் நல்லா இருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
இன்னைக்கு
நான் என்ன மீன் எடுக்கிறேன் குழம்புக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லொக்கேஷன் அமெரிக்காவில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும். அதுக்கெல்லாம் முன்னாடி இங்கே இருக்கிற எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனில் தாங்க. கீழே ஐஸ் க்யூபு, அந்த ஐஸ் க்யூப்க்கு மேலே மீனை போட்டு வச்சுருக்காங்க. இது என்றைக்கு பிடிச்சாங்க அப்படிலாம் எங்களுக்கு தெரியாது. பட் எல்லாமே ஃப்ரோசன் தான். ஒரு சில மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நண்டு, இறால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும்.
இதெல்லாம்
இந்த கடையில் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாங்க. கருவாடும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கருவாடு வச்சுருப்பாங்க.
இங்க
பட் நான் கருவாடு ட்ரை பண்ணது கிடையாது. நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேங்க.
கோல்டன் பொம்பனா வந்துட்டு என்ன காட்டணும் $6. அந்த கோல்டன்லயும் சில்வர்லயும் ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கும். இது வந்து சில்வர், அது வந்து கோல்டன்.
சில்வர் கலர்லையும் அப்புறம் மஞ்சள் கலர்லையும் மீன் இருக்குல்லங்க. அந்த மீனில் ஒரு மீனை தாங்க நான் வறுக்கிறதுக்காக எடுத்தேன். கிரில் பண்ணலான்னு.
கோல்டன்
பொம்பனா அப்படிங்கிறது வந்து நாங்கள் வறுக்கிறதுக்காக எடுத்தோம். அது தமிழில் வவ்வால் மீனுங்க.
European sea bass.
European sea bass. இது வந்து $9. எனக்கு
European sea bass.
European sea bass அப்படிங்கிறது இந்த மூணு இதுல எந்த மீன்? இந்த மீனப்பா?
ஆமா.
வாய் திறந்துட்டு இந்த மீனப்பா?
ஆமா.
யூரோப்பியன் சீபாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா $10ங்க. அந்த மீன் தான் எடுத்துகிட்டு போய் நான் குழம்பு வச்சேங்க. இங்கேவே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. 6லேருந்து 7 பீஸ் குட்டி குட்டியாக நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி வாங்கிட்டு போயிடுவேன். குழம்புக்கு எடுத்த மீனோட தமிழ் நேம் வந்து கொடுவா மீனுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அது மட்டும் இல்லாமல் முள் ரொம்ப கம்மியாக இருக்கும். பசங்களாக இருந்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியாகவே இருக்குங்க. ஃப்ளஷ் நிறையா இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். மீனை சுற்றி எவ்வளோ ஐஸ் கியூப் போட்டிருக்காங்கன்னு பாருங்களேங்க. இந்த மாதிரி தான் மீனை கட் பண்ணி நான் வாங்கிட்டு போவோம். ஹெச்மார்ட் அப்படிங்கிறது America-வில் நிறைய இடத்துல இருக்குங்க. இந்த ஹெச்மார்ட்டில் இன்னும் வேறு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டு வீடியோவாக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கங்க. இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வீடியோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த கடையில் நிறைய கிடைக்குங்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே. நான் இந்த டைம் தான் முதல் முறையாக பார்க்குறேன் இந்த மாதிரி ரெட் பனானா. ரொம்ப ரொம்ப ஹெல்தி. நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் பார்த்தோன்னே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேங்க. அதுக்கப்புறம் மஷ்ரூம் எடுத்தேன். ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து மஷ்ரூம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பட் எனக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட். மஷ்ரூம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மஷ்ரூமில் உங்களுக்கு ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மஷ்ரூம் வந்து இந்த ஹெச்மார்ட்டில் வச்சுருப்பாங்கங்க. ஸோ ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது அப்படிங்கிறனால அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் நான் அதுக்கு ஒரு ஸ்டோரிலாம் சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் வந்துட்டு காளான்லாம் விற்க வருவாங்க. இந்தியாவில் இருக்கும்போது அம்மா அதை வாங்கி கொடுத்து பொரியல் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ரசம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நம்ம இந்தியாவிலலாம் இருக்கும்போது மழை பெஞ்சாலே அடுத்த நாள் காலையிலே எங்கள் வீட்டு சைட்லாம் காளான் விற்பாங்கங்க. ஸோ அது வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணிலாம் அப்போ ட்ரை பண்ணதே கிடையாது. அந்த வெங்காயம் போட்டு காளானை பொரித்து கொடுப்பாங்கல்லங்க, அது ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் காளான் குழம்பு வைப்பாங்க அம்மா. பட் இப்போல்லாம் அது இருக்குதான்னு எனக்கு தெரியலை. நான் சொல்கிறது நான் 12th அப்புறம் காலேஜ் படிக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்தோடனே மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த பண்ணிருங்க அப்படின்னு 100% சொல்லுவேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக அமெரிக்கா வரவங்களுக்கு தெரியுமான்னு என்னன்னு எனக்கு தெரியலங்க. அதாவது நம்ம வீட்டு டோருக்கு வந்து ஒரு ஸ்பேர் கீ எப்பயுமே எடுத்து வச்சுக்கிறது நல்லது. எதனால அப்படின்னா, எப்படினாலும் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போவாங்க. ஸோ நம்ம வந்து வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறப்ப அவங்க கீ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா, நம்ம இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கிறப்ப டோர் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடும். நான் இந்த மாதிரி நிறையா தடவை எனக்கு நடந்திருக்குங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோர் ஆட்டோமேட்டிக் லாக் ஆகிடுச்சு அப்படின்னா, ஸோ காலையிலேருந்து ஈவினிங் ஹவர்ஸ் 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 மணி, ஒரு சில இடத்துல 4 மணி, அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அந்த மெயின் ஆஃபீஸில் வந்து நமக்கு டோர் ஓப்பன் பண்ணி விடுவாங்க ஸ்பேர் கீ வச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட், டோர் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ண முடியலை, ஒரு கீ தான் ஹஸ்பண்ட் வச்சுருக்காங்க, ஏன்னா இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோரு. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ளே போக முடியல அப்படிங்கிறப்ப ஃபைன் கேட்பாங்கங்க. அது அதாவது ஆஃப்டர் ஹவர்ஸில் உங்களுக்கு டோர் லாக் ஆயிடுச்சு, நீங்கள் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கீ கேட்டிங்கன்னா ஃபைன் போடுவாங்க. ஒரு தடவை ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு $60ங்க. நம்ம இந்தியன் ருபீஸ் படி 5400 ரூபாங்க. ஆனால் இந்த ஸ்பேர் கீயோட ப்ரைஸ் என்னமோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. $60 ஃபைன் போட்டதுக்கு அப்புறமா டோரை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு ஸ்பேர் கீயோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அமெரிக்கா வந்த புதுசுலலாம் எனக்கு இது ரொம்பவே தெரியாதுங்க. நான் சொல்கிறேங்க, அடுத்த இன்சிடெண்ட் ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்லாம் எங்களுக்கு 3 தடவை நடந்ததுனால தான் நான் சொல்கிறேங்க.
இருக்கு.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஸ்பேர் கீ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து வால்மார்ட் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெஷின் இருக்குங்க, காப்பி அண்ட் கீ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெஷின் பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. பக்கத்தில் ஒரு 2-3 மெஷின்ஸ் இருக்குதாங்க. நான் அந்த மெஷினோட டீட்டெயில்ஸ் அடுத்து சொல்கிறேன். நம்ம கிட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு கீ கொடுத்துருப்பாங்க.
சொல்றேன்.
அதுக்கு ஒரு டூப்ளிகேட் கீ, அதாவது காப்பி கீ எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க.
இதை வந்து
1 மினிட் டூப்ளிகேட் கீயும் சொல்லுவாங்கங்க. ஏன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து சாவி ரெடியாகி வந்துடும். கீ பார்த்தீங்கன்னா $4லேருந்து $6க்குள்ளே தாங்க இருக்கும். நாங்கள் இன்னைக்கு கீ வந்து ஒரு ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாங்க.
ரெண்டு
ஸோ தேர்டாக சூஸ் பண்ணுற கீயும் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன். ஒவ்வொரு நாளும் ஆப்ஷன்ஸ் வந்து வேரியேஷன்ஸ் இருக்குங்க அந்த மெஷினில். அவங்க வந்து ஒரு சில கலர்ஸு அப்புறம் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே அந்த கீக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எது வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி $10க்கு ஒரு 2 கீ தான் ரெடி பண்ண போகிறோம். அது வந்து கோல்டன் கலரில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிட்ட இருக்க அந்த மெயின் கீயை அந்த மெஷினோட என்ட்ரன்ஸ், அதாவது இன்சர்ட் கீன்னு ஒன்று இருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் இன்சர்ட் பண்ணுறாங்கல்ல, இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும். இதை அப்படியே அது வந்து ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அது எந்த ஷேப்பில் கட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுக்குற அந்த ஒரிஜினல் கீயை அதை ஸ்கேன் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமே
அதுக்கப்புறமா கட் பண்ண ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி நாங்கள் எதனால ஒரு 2 கீ ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் 2 டோர் இருக்குங்க. மெயின் டோரு, அதை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வர முடியும். ஒரு சில அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கீயே போதும். அப்படியே ஓப்பன் பண்ணோடனே நம்ம டேரெக்டாக வீட்டுக்குள்ளே போகலாம், அந்த மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து பொதுவாகவே 2 கீ தேவைப்படும் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ அதனால தான் ஒரு ஸ்பேர் கீ வந்து இன்றைக்கி நாங்கள் 2 ஆப்ஷன்ஸ் போனோம். சிங்கிள் கீ வேணுங்கிறப்ப $4லேயே முடிஞ்சிருங்க. நாங்கள் 2 கீ அப்படிங்கிறனால அது $10 காட்டுச்சு. இப்போ நம்ம வந்து கார்டு, அப்புறம் நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, அப்புறம் நம்மளோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்சர்ட் பண்ணியிருக்க அந்த கீயை ரிமூவ் பண்ண சொல்லும்போது ரிமூவ் பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறமா அது வந்து ப்ராசஸிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு மெஷின் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, பெட் ஐடி டேக்ஸ் அப்படிங்கிற மெஷின் ஒன்று. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா இங்கே நிறையா எல்லார் வீட்லேயுமே டாக் இருக்கும். அந்த டாகுக்கு ஐடி கார்டு வந்து ரெடி பண்ணுவாங்க. நமக்கு என்ன மாதிரி மாடல்ஸ் வேணும், எந்த மாதிரி நேமில் வேணும், அது எல்லாமே நம்ம பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஐடி கார்டை, நம்மளோட டாகோட ஐடி கார்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கான மெஷின் தாங்க பக்கத்தில் இருக்கிற பெட் ஐடி டேக் அப்படிங்கிற மெஷின். இந்த காப்பி கீ, அதாவது duplicate 1 minute duplicate copy key வந்துட்டு பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க.
மால்ஸ்லாம் இருக்கும், அப்புறம் டார்கெட் ஷாப், இந்த மாதிரி நிறைய கடையில் இருக்குங்க. உங்களோட லொக்கேஷன் America-வில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே அமெரிக்கா வந்த புதுசில் இது வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நடந்த சம்பவம் என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கீ வந்து ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே அதை நான் கடற்கிறேன்னு சொல்லிடுறேன். அமெரிக்கா வந்த புதுசில் நான் ப்ரெக்னென்ட் ஆன டைமில் வாக்கிங் போகிறதுக்காக வெளியே போயிருந்தேன். அப்போ ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்கங்க. ஸோ ஆஃபீஸ் போயிட்டாங்க, அரௌண்ட் ஒரு 11 o'clock இருக்கும். என் கையில் கீ இல்லைங்கிறத மறந்துட்டு நான் வின்டர் டைமில் வெளியே போயிட்டேன் வாக்கிங்க்கு. ஸோ அதாவது ஸ்னோலாம் வரதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான வின்டர் தான், ஸ்னோ வெளில அந்த மாதிரி ஒரு வின்டரில் வாக்கிங் போயிட்டு அரௌண்ட் பேக் நான் 11 o'clock 12 இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீட்டுக்கு வரும்போது தான் என் கையில் கீ இல்லைன்னே தெரிஞ்சது. ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ். ஸோ கோட் போட்டு வாக்கிங் போகலாம். பட் நம்மளால் ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நின்று ஸ்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கிளைமேட் தான் அன்னைக்கு. ஸோ அப்போ என் கையில் கீ இல்லைன்னு சொன்னோடனே உள்ளே போக முடியாது. ஏன்னா எல்லார் வீடுமே டோர் வந்து லாக் ஆகிருக்கும். நம்ம யார் வீட்லேயும் போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இங்கே யார் பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு கூட ரொம்ப தெரியாது. அந்த மாதிரி தான் அமெரிக்கா வந்த புதுசில் எனக்கு இருந்தது. கீ எப்படி வெளியே வந்துருச்சுன்னு பாருங்களேங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு கீ பிரிண்ட் பண்ணிட்டோம், இன்னொரு கீயும் பிரிண்ட் பண்ணணும். ரெண்டு கீயுமே ஹஸ்பண்ட் கோல்டன் கலரில் தான் கொடுத்துருந்தாங்கங்க. அதுக்கு ஒரு தனியாக ஒரு அந்த பிரிண்ட் ஆகி கீ வெளியே வர்றதுக்கு ஒரு கீழே ஒரு தனி செக்ஷன் இருக்கும். அது வெளியே பிரிண்ட் ஆன கீ வந்து கட் பண்ணி வந்துடும். அவ்வளோ பர்ஃபெக்டாக கட் பண்ணியிருந்ததுங்க. வாக்கிங் போயிட்டு வரும்போது தான் என்கிட்ட கீ இல்லைன்னே ரெகக்னைஸ் பண்ணேன். அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி சொல்லும்போது, ஓகே நான் வெயிட் பண்ண வெளியே, நான் 20 மினிட்ஸில் வரேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 20 மினிட்ஸில் வந்து தான் எனக்கு டோரை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. So that is a first incident. நாங்கள் வந்துட்டு கீ வந்து ஒரு காப்பி கீ இல்லைன்னு நாங்கள் ஒரு ஃபீல் பண்ண ஒரு மொமெண்ட்டு. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அமெரிக்கா வந்து புதுசில் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் எடுத்துருங்க இந்த ஸ்பேர் கீ, காப்பி கீ. எப்படினாலும் ரெண்டு பேர் கையிலையுமே கீ இருக்கிறது that is good. மாதிரி மற்றவங்களோட கீ வச்சுட்டு நம்ம இங்கே வந்து காப்பி கீலாம் எடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு அந்த ஒரு கொஷினும் வரும். நான் அதனால அதையும் சொல்லிடுறேன். இப்போ ரெண்டல்லாம் இருக்கிறோம், நாங்கள் ரெண்டல் வீட்டில் தாங்க இருக்கோம். ரெண்ட்டுக்கெலாம் இருக்கும்போது கீயை வந்து நம்ம காப்பி கீ எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஓனர் பெர்மிஷன் இல்லாமல் நம்ம வந்து காப்பி கீ, ஸ்பேர் கீ, அதாவது இந்த 1 மினிட் டூப்ளிகேட் கீ வந்து நம்ம எடுக்க முடியாதுங்க. உங்களோட பெர்மிஷனோட தான் நாங்கள் வந்து இப்போ காப்பி கீ எடுத்துட்டு இருக்கோம். இன்னும்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வளர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ரெண்டு பேரும் ஒர்க் போறீங்கிறப்ப நிறைய பேர் பசங்க கிட்டேயும் ஒரு ஸ்பேர் கீ கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் இல்லைங்கிறப்ப இந்த வின்டர் டைம்லாம் பசங்க வெளியே வந்து தங்க முடியாது. அதனால அவங்களுக்கும் ஒரு கீ கொடுக்கறது ரொம்பவே நல்லது தாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, டாகோட டேகு இந்த மெஷின்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாலலாம் இருக்கும்போது வீட்டோட சாவியெல்லாம் ஸ்பேர் கீ ரெடி பண்ணோன்னா ஆசாரிட்ட போய் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே மிஷினே ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுங்க. ரொம்ப நன்றிங்க.